Tirupattur அருகே சட்டவிரோதமாக செயல்பட்ட மல்லாக்கோட்டை தனியார் கல்குவாரிக்கு 91 கோடி ரூபாய் அபராதம் விதித்து தேவக்கோட்டை சார் ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ரமணமூர்த்தி. ரமணமூர்த்தி, வணக்கம். விவரங்கள் என்ன?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மல்லாக்கோட்டையில் மேகா புளுமெட்டல் தனியார் கல் குவாரியில் கடந்த மே மாதம் 20ஆம் தேதி காலை 400 அடி ஆழ பள்ளத்தில் விதிகளை மீறி பாறைகளை வெடி வைத்து தகர்ப்பதற்கு துளையிடும் பணி நடந்து வந்தது. அந்த அதிர்வுல பிடிமானம் தளர்ந்த பாறைகள் சரிந்து விழுந்ததுல புலம்பெயர் தொழிலாளி உள்பட 6 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில குவாரி உரிமையாளர் தம்பி குவாரி பொறுப்பாளர் கலையரசன், மேற்பார்வையாளர் ராஜ்குமார் ஆகிய 3 பேரை மட்டுமே SS கோட்டை போலீசார் கைது செய்திருந்தாங்க. தற்போது வர குவாரி உரிமையாளர் மேகவர்மனை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே பல்வேறு விதிமீறல்கள், பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாமல் குவாரி நடத்தப்பட்டு 6 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து மேகவர்மன் பெற்ற கல் குவாரி உரிமத்தை மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தற்காலிகமாக ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும்
விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.